நாங்கள் விவின் டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்குறோங்க. அது தருண் டெக்ஸ்பின் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து நாங்கள் பாவநூல் எடுத்து ஓட்டுறோம். அவர் பேர் சந்திரசேகருங்க. அப்புறம் பாவநூல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பேமெண்ட் வந்து எங்களுக்கு கரெக்டாக கொஞ்சம் நாளாகவே வர்றதில்லைங்க. எங்களுக்கு ரொம்ப எக்கனாமிக்கலாக வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சு. அதனால கேட்டிருந்தாங்க. அப்புறம் இவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இப்போ நேற்று வேறு எது இது கொண்டு வரக்காக பாவநூல் கொண்டு பேமெண்ட்டுக்காக நாங்கள் கேட்டே இருந்தோங்க. அவங்க பாவநூல் கொண்டு வந்திருந்தாங்க. துணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் பார்த்தாங்க. லாஸ்ட்டாக வந்து எங்களுக்கு அந்த துணி இருந்துச்சுன்னா தான் அவங்க பேமெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் சரி அது இருக்கட்டும், நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய்க்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோங்க. ஆனால் அவங்க வந்து மத்தியானம் எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு அனுப்ப முடியுமா அனுப்ப முடியாதா அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இவர் நான் சுமூகமாக தான் நான் போகணும்னு நினைக்கிறேன், நீங்கள் இது பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் யார் வந்தீங்கனாலும் சரி பேமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் துணி தாராளமாக உங்களுக்கு எடுத்துகிட்டு போய்க்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி அதோடு முடிஞ்சிருச்சுங்க. நாங்கள் எங்கள் வேலையை எல்லோரும் கம்பெனிக்குள்ளே போய் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். நைட்டு 8-9 மணிக்கு பக்கம் இருக்கலாங்க. பார்த்தா எல்லாம் நிறைய பேர் வந்து கதவை ரொம்ப நிறைய பேர் வந்திருந்தாங்க. கதவை தட்டிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேலை செய்கிற ஆள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, கதவை தட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தேனுங்க. இவங்க எல்லாருமே ஒரு ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஒரு 2-3 பேர், ஓனரு எல்லாருமே தான் இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு பேசினேனுங்க, ஏனுங்கண்ணா இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் அண்ணன் மாதிரி நீங்கள் ஏன் இந்த மாதிரி சத்தம் போட்டுருக்குறீங்க, காலையில் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் போங்க அப்படின்னு நான் சொன்னேனுங்க. ஆனால் அவர் என்னன்னாரு, நான் உன்னைய இன்னும் கொஞ்ச நேரத்தில் விதவையாக்காமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாருங்க. நாங்கள் வந்து அந்த பயத்தில் வந்து கதவை யாருமே திறக்க மாட்டேன்ட்டோங்க. கதவு திறக்காமல் இருந்ததுனால எல்லோரும் கதவை ரொம்ப தட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து மேலே ஏறி கீழே வெட்டுறதுக்காக அருவாள் அது இது நிறைய வச்சுருந்தாங்க. மேலே ஏறி தட்டுறதுக்காக வந்து இறங்குனாங்க. இங்கே குடோனில் இருக்கிறவங்க அவங்களால கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அங்கே பார்த்தா நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து யாரையுமே இறங்குறதுக்கு விடாமல் தடுத்துட்டாங்க. இவங்க விட மாட்டாங்களாட்டுக்குது, எல்லாம் வண்டி விட்டு ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வேனை ரிவர்ஸ் எடுத்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தான் நின்னோங்க. இப்போ திடீர்னு பார்த்தா கேட்டோடு சேர்த்து சாத்தி அடிச்சிருச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரர் போய் பேச்சு மூச்சு இல்லாமல் விழுந்துட்டாருங்க. எனக்கு எப்படி எல்லாம் பட்டு அந்த சமயத்தில் எல்லாம் தள்ளு முள்ளு இது மாதிரி இருந்தாலும் எது கரெக்டாக தெரியலைங்க. தலைக்கு அடிபட்டுருச்சு. நான் வந்து அந்த அவர் பார்க்குற இதில் இருந்ததுனால என்ன நடந்துச்சு அந்த நேரத்துலையுமே எனக்கு கரெக்டாக தெரியலைங்க.
நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அவரே காலையில் ஒரு 10:30 மணிக்கு கூப்பிட்டாருங்க. கூப்பிட்டு உன்னால் பீஸ் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டாருங்க. நான் தான் எல்லா நாளும் சொல்கிறேனே, இவ்வளோ லட்சத்தை நான் நிறுத்திட்டு எப்படி நான் பீஸ் கொடுக்கறது, இந்த பீஸுக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நான் எதை வச்சு உங்கள்கிட்ட வாங்குறது அப்படின்னு எல்லாம் கேட்டங்காட்டி, அதெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, நீ இப்போ பீஸை நான் இப்போ கொடுக்குறியா இல்லை நான் அங்கே வந்து வர்றதா அப்படின்னு கேட்டார். நீங்கள் வந்தாலுமே எனக்கு பேமெண்ட் கொடுத்துட்டு எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னேன். நியாயமாக தான் கடைசி வரைக்கும் பேசினேன். ஆனால் அவர் வந்து இர்றா உன்னை ஒரு மணி நேரத்தில் என்ன பண்ணுறேன்னு பாடுற அப்படின்னாரு.
நான் வந்து ஏதோ டென்ஷனில் தான் அவர் பேசுகிறாருன்னு நினச்சிட்டு நான் அதை பெருசாகவே எடுத்துக்கல. ஆனால் என்னுடைய பாட்டில் எப்போவும் ரெகுலராக ஒர்க் கம்பெனிக்குள்ளே என்ன வேலையோ நான் உள்ளே பாட்டுருந்தேன் என்னுடைய குடோனில். திடீர்னு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 மணிக்கு நாங்கள் எல்லாமே கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்தேங்க. வீட்டில் இருக்கும்போது எல்லாம் நிறைய சத்தம் கேட்டுது வெளியே, கேட்டுக்கு வெளியே. அப்புறம் நாங்கள் வந்து என்ன சத்தம் அப்படின்ட்டு நாங்கள் வீட்டில் ஒய்ஃபு நான் எல்லாம் அப்புறம் நம்ம குடோனில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து கிட்ட பார்க்கங்காட்டி கிட்டத்தட்ட ஒரு 50 to 60 பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்தா அவர் தருண் டெக்ஸ்பின் ஓனருங்க, அப்புறம் கனகராஜ் கிருஷி வலைங்க, அப்புறம் அவரோட பையன் தருண் டெக்ஸ்பின் பையன் அவரோட பையன் தருணுங்க, அப்புறம் கனகராஜோட தம்பிங்க அருணுங்க, அப்புறம் நான் ஆளுத்து பழைய சுரேஷு கூப்பிடுவாங்க, ஆனால் அவன் பேர் தியாகராஜுங்க. இவங்க எல்லாமே இவங்க மூஞ்சி தான் எனக்கு அடையாளம் தெரிஞ்சதுங்க. மற்ற கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் எனக்கு யாருன்னே தெரியலிங்க. அப்படி இருட்டுக்குள்ளே வந்து யார் என்ன அடையாளமே அவங்க மற்றவங்களை கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து ரெகுலராக நான் பார்த்துட்டு இருக்கிற மூஞ்சியங்காட்டி இவங்களையும் மட்டும் எனக்கு தெரிஞ்சுதுங்க. அப்புறம் நாங்கள் கேட்டை நீக்க சொன்னாங்க. நாங்கள்லாம் பயந்துட்டு இத்தனை பேர் இருக்கிறாங்க, நாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் வந்து கேட்டையும் நீக்கலிங்க. அப்பவும் அவங்க வந்து எங்கள் சம்சாரம் கெஞ்சிச்சுங்க, வந்து இந்த மாதிரி வந்து அண்ணா எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், இப்போ எதுவும் வேண்டாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு கெஞ்சி பார்த்தாங்க. ஏண்டி நீயே அரை மணி நேரத்தில் விதவை ஆயிடுவேன், உன்ற புருஷன் என்ன ஆகிறான்னு பாருடி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினாங்க. ரொம்ப என்ன தகாத வார்த்தைகளாக பேசினாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு இருந்த மாதிரி தான் தெரிஞ்சதுங்க எங்களோட அவங்க பேச்சு பார்த்தா. அப்புறம் நான் வந்து எல்லாருமே எங்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க, நாங்கள் வீட்டில் சம்சாரம், என் பையன் எல்லாருமே வந்து கேட்டை தள்ளி பிடிச்சிட்டு தாங்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க, உள்ளே வரக்கூடாது அவங்களுக்கு அப்படிங்கிறக்காக. ஆனால் அவங்க வந்து ஒரு ஈச்சர் வண்டியை கொண்டு வந்திருந்தாங்க, அந்த பீஸ் எடுத்துகிட்டு போகிறக்காக கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஈச்சர் வண்டியே வந்து முன்னாடி போய் ரிவர்ஸில் வந்து கேட்டை ஒரே சாத்தி சாத்திட்டாங்க. அப்படி வந்து பின்னாடி வந்து அடிக்கும்போது நாங்கள் பிடிச்சிட்டு அந்த அத்தனை பேருமே அந்த கேட்டை வந்து தள்ளி நாங்கள் தூக்கி வீசிட்டோங்க. அந்த தூக்கி வீசினதில் வந்து நான் மயக்கமாயிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. என் சம்சாரத்துக்கு அதுக்கப்புறம் தான் வந்து என் சம்சாரத்துக்கு வந்து தலையில் பலத்த காயங்க, எல்லாம் என் கூட ஒர்க் என் கம்பெனியில் ஒர்க் பண்ணவனுக்கு எல்லாத்துக்குமே காயங்க. அப்புறம் நான் வந்து இப்போ ஃபஸ்ட் எய்டு பண்ணுற ஜிஹெச்சில் வந்து அட்மிட் ஆகி நான் இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் நெஞ்சில் அடிங்க, இடுப்பு எலும்பு எல்லா பக்கம் எனக்கு அடிங்க, சம்சாரத்துக்கு தலையிலேயே பலத்த காயங்க, எல்லாம் இவ்வளோ இவ்வளோ இதில் இருக்கிறேங்க. எல்லாம் வந்து என்னை அடியாருக்குள்ள இத்தனை பேர்த்த வச்சு என்னை வந்து கொல்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டாங்க. நான் வந்து எப்படி நான் வந்து ஃப்யூச்சர்லேயும் நீ எப்படி நான் அவங்கள தப்பிச்சு நான் வாழ்கிறது? காவல்துறையாகிய நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக நல்ல முறையில் ஒரு நடவடிக்கை எடுத்து என்னோட உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்க. உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.